என்னன்பான இனிய உறவுகளே, முட்டையை போட்டு உடச்சிடுறாரு தங்கமயில் அப்பா. பார்த்தோன்னே அப்படியே செம்ம காண்டாறாங்க சரவணே. என்ன இப்படி பண்ணி வச்சிருக்கீங்க, ஏன் மயிலு உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லையா, ஐயோ இது வரைக்கும் கடை நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. கரெக்டாக பாண்டியன்னு வந்து திரும்பி வந்துடுறாரு. பார்த்த கையோட ஒரு மாதிரி ஆகுது, என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. பழனி வேக வேகமாக தொடச்சி எடுக்க போறாங்க. மாமா இருங்க அப்படிங்கிறாங்க. ஏப்பா நம்ம துடைக்க வேண்டாமா, நீங்க ஏன் துடைக்கிறீங்க, ஏ நீ தொடடி அப்படிங்கிறாங்க. தங்கமயிலு ஆ சரிங்க அப்படின்ட்டு வேக வேகமாக தொடச்சி எடுக்கிறாங்க. என்னதான் தொடச்சி எடுத்தாலும் ஒரு நாளைக்கு முட்டை வாசனை இருந்தானங்க ஆகும். பார்த்தீங்கன்னா பாண்டியன் வெளியே போனவர் வந்துடுறாரு. வரும்போதே ஹம் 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 அப்படின்ட்டே வராங்க. டேய் என்னடா என்னடா ஒரு மாதிரியா ஒரு வாசனை வருது அப்படிங்கிறாங்க. மச்சான் என்ன வாசனை மாமா அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தா இல்லைடா ஏதோ கவுச்சி வாசனை வருதுடா அப்படிங்கிறாரு. இவங்க பார்க்குறாங்க, சொல்லுவோமா வேணாமான்னு தவிச்சிட்டு இருக்கையில சரவணன் சொல்ல போறாங்க. பழனி தடுத்துறாரு. தங்கமயிலும் சொல்லிடாதீங்க ப்ளீஸுங்க அப்படின்னு பொண்டாட்டி பார்த்து புருஷன்ட்ட கெஞ்சல என்ன பண்ண முடியும், கொஞ்சம் பொறுக்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இவர் பாண்டியன் இப்படி இங்கிட்டு போறாரு இங்கிட்டு திரும்புறாரு, என்ன ஒரே நாத்தம் நாறுது அப்படின்னு சொல்லிட்டு டேய் கடையில் சென்ட் அடிச்சு விட்றா, இல்லை எலி எலி செத்து போய் கிடக்கா அப்படிங்கிறாங்க. ஆ எலியெல்லாம் செத்து போல சமந்தி அப்படின்னு உளர்வாயி உளர வராரு தங்கமயிலு. ஐயோ அப்பா நீ எதுவும் சொல்லாதப்பா அப்படிங்கிறாங்க. நீ சும்மா இருமா, சம்மந்தி பாவம் இல்லையா, எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, என்ன வாசனை என்ன வாசனைன்ட்டு நான் சொல்கிறேன். சம்மந்தி என்ன வாசனையெல்லாம் இல்லை, முட்டை வாசனை அப்படிங்கிறாரு. என்னது முட்டை வாசனையா? ஆமாம் சம்மந்தி அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததை சொல்கிறாரு. தங்கமயில்னால ஒரு 6 முட்டை கூட மடிக்க தெரில சம்மந்தி, அதனால நான் மடிக்கிறேன்னு சொல்லி மடிச்சேன்னா இவர் என்னமோ அழகாக மடிச்சு கொடுத்த மாதிரி மகளுக்கு மடிக்க தெரியாதுன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் நான் மடிக்கையில் நழுவிருச்சு சம்மந்தி, ஒரு முட்டை தான் விழுந்துச்சு, பார்த்தா 1 by 1 அப்படி தொடர்ந்து விழுந்துருச்சு சம்மந்தி, அவ்வளோதான் சம்மந்தி, வேற ஒன்றும் இல்லை. அதான் என் பொண்ணு அப்படியே அழகாக நீட்டாக சுத்தம் பண்ணிட்டால, ஆனாலும் அந்த வாடை விட்ட குறை தொட்டக்கரன்னு இருக்கும்ல, அதை அடிச்சுக்கிட்டு தான் இருக்கும். இதோ இப்போவே நான் அந்த சென்ட் அடிச்சு விட்றேன் அப்படின்னு போயிட்டு ஒரு பர்ஃப்யூம் எடுக்கிறாரு. எடுத்து பிஸ் பிஸ் பிஸ்ன்னு அடிச்சு விட்றாரு. இப்போ பாருங்க சம்மந்தி எப்படி மணக்குது பார்த்தீங்களா, இப்போ உங்களுக்கும் மேலில் அடிச்சு விட்றேன்னு இப்படி தோள்பட்டியில் அடிக்கிறாரு. ஐயோ விடுங்க விடுங்க தங்கமயிலு, என்னப்பா உங்கள் அப்பா சொல்லு, ஐயோ அப்பா வாப்பா அப்படிங்கிறாங்க. யாடா இருமா சம்மந்திக்கு மணக்கணும்ல அப்படின்னு மணக்கிறாங்க, மணக்கிற அளவுக்கு அடிக்கிறாரு. அப்படியே பழனி கையை தலை நெத்தியில் வச்சுக்கிறாங்க. சரவணன் அதே மாதிரி தான், இந்த ஆளு காமெடியனா இல்லை காமெடியன் மாதிரி நடிக்கிறாரா ஒன்றுமே புரியலையே மாமா அப்படிங்கிறாங்க. டே அவர் வெள்ளந்தியா இருக்காருப்பா, விடிய உன் மாமனார் தானே, உன் பொண்டாட்டியோட அப்பா தானே, விடுப்பா அப்படிங்கிறாங்க. எனக்கெல்லாம் ஒன்றும் தெரியாது மாமா, மாமா அப்பா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் பார்க்குறாரு. தங்கமயிலு என்னப்பா உங்கள் அப்பா ஒழுங்கா வேலை பார்க்க மாட்டாரா, வீட்டில் இருக்க சொல்லேன், நீ மட்டும் வந்தால் போதுமே அப்படிங்கிறாங்க. மாமா இல்லை மாமா, எங்கள் வீட்டில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இப்போதைக்கு, அதனால அப்பா வரட்டுமே அப்படிங்கிறாங்க. பார்க்குறாங்க. அப்புறம் இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தா என்னம்மா அர்த்தம் அப்படிங்கிறாரு.
இல்லை மாமா இனிமேல் அப்படி பண்ண மாட்டார் மாமா அப்படிங்கிறாங்க. 6 முட்டைமா, 6 முட்டையோட விலை என்ன ஆகும்? ஒரு நாளைக்கு இப்படி போணுச்சுன்னா அடுத்தடுத்து போக போக கணக்கு சேர்த்து பாரேன், ஒரு மாதத்துக்கு எவ்வளோ செலவாகும் அப்படிங்கிறாங்க. மச்சான் 6 முட்டைக்கு இப்படி பண்ணுறீங்களே, அவர் வந்த அன்னைக்கே அள்ளிட்டு போயிட்டாரு, என்னடா சொல்கிற அப்படிங்கல. ஒன்றும் இல்லை மாமா அப்படிங்கிறல தங்கமயில் இருந்துட்டு மாமா சித்தப்பா எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு ஜாடா சொல்லுது. கரெக்டாக கண்டுபிடிச்சிடாரு. என்ன நடக்குதுங்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, அது ஒன்றும் இல்லை மச்சான், அது வந்து மச்சான் அப்படிங்கல. அதுக்கும் வாயை உளர்றாரு தங்கமயிலப்பா. அது ஒன்றும் இல்லை மச்சான், வந்த அன்னைக்கு நீங்கள் பொருளெல்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனீங்கல்ல, அதே மாதிரி அங்கேயும் நம்ம வீடு தானே சம்மந்தி, அதனால சம்மந்தி அவர் மச்சான் சொல்ல மாட்டார், அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கும் எடுத்துகிட்டு போனேன் சம்மந்தி, கொஞ்சோண்டு பொருள் தான், ஒரு மாசத்துக்கான பொருள் தான், மளிகை சாமான் எடுத்துகிட்டு போனேன் சம்மந்தி அப்படின்னு சொன்ன கையோட பாண்டியன் செம்ம காண்டாகிறாரு. என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சரவணா என்னடா நடக்குதுங்க அப்படிங்கிறாங்க. இல்லைப்பா அப்படிங்கல. மாமா மாமா எங்கள் வீட்டுக்கு சிரமமாக இருக்குன்னு இந்த வாட்டி தான் மாமா வாங்கினாரு, இனிமேல் எதையும் எடுத்துகிட்டு போக மாட்டார், அவர் எதுவும் திட்டிடாதீங்க மாமா அப்படிங்கிறாங்க. மயிலு நீ ஏம்மா கவலைப்படுற, சம்மந்தி அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாரு, என் சம்மந்தி ஒன்றும் சொல்ல மாட்டீங்க தானே அப்படிங்கிற. யோ வாய மூடியா அப்படின்னு சொல்லிட்டு என்னையா நினச்சிட்டு இருக்க, ஒரு மாதம் ஜாமானை எடுத்துகிட்டு போயிருக்கியா? ஆமாம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை மச்சான், வவுச்சரில் எழுதி கொடுத்துட்டு போங்கன்னா அதுவுமே எழுதி கொடுக்கல, அவர் பாட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டாரு. கொஞ்சமாவது கணக்கு வழக்கு எழுதணுங்க, நாங்களுமே எடுத்தாலும் எழுதிட்டு தான் போவோம்னு சொன்னேன், ஆனால் கேட்க மாட்டேன்டாரு அண்ணே அப்படிங்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு, என்ன நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க? சரி நம்ம சம்மந்தி வீட்டில் யாருமே வேலை பார்க்க வெக்கப்படுவாங்க, கூச்சப்படுவாங்க, ஆனால் அதையும் விட்டுட்டு வேலைக்கு வரேன்னா ஏதோ ஒரு கஷ்டம்னு தான் நீங்கள் வரீங்கன்னு நினச்சி வேலைக்கு கொடுத்தா வந்தன்னைக்கு இப்படி பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கல சரவணன் பார்க்குறாரு. அது மட்டும் இல்லைப்பா, நிமிஷத்துக்கு நிமிஷம் ஏதாவது குடிச்சுக்கிட்டே இருக்காருப்பா, ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்க்கு இவர் குடிக்கிறது மட்டும் குடிக்கிறாருப்பா, திங்கிறதும் குடிக்கிறதும் அப்படிங்கிறாங்க. அப்போ இதுல 45,000 வந்துடுதே, அப்போ மளிகை சாமான் 10,000, 55,000, இந்த மாதிரி உடைக்கிறது வீணா போகிறது அது ஒரு 5,000, 60,000 இந்த கடைக்கு இவருக்கு சம்பளம். இது சரிப்பட்டு வராது மயிலு, நீ உங்கள் அப்பா இப்போ உடனே காலி பண்ண சொல்லிடு, காலி பண்ண சொல்லு அப்படின்னு கத்துறாங்க. மாமா மாமா நான் சொல்கிறேன் மாமா, நீங்கள் பதட்டப்படாதீங்க மாமா. ஐயோ அப்பா நீ சும்மா இருக்கியாப்பா, உன் வாயாலே கெடுத்துக்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு போப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு 10,000 ரூபாய்க்கு மளிகை ஜாமான் வாங்கிட்டு போயிருக்காரா, அதுக்கு எப்போ காசு தருவார் அப்படிங்கிறாங்க. மாமா நான் வேலை பார்த்து அதில் வந்து கழிச்சுக்கிறேன் மாமா அப்படிங்கிறாங்க. ஐயோ போ உங்கள் அப்பாவை அனுப்பி வை அப்படிங்கிறாரு. அப்பாடா அப்படின்னு சரவணுக்கு அப்போ தாங்க நிம்மதி வருது. அதுக்கப்புறம் தங்கமயில் வந்து அப்பா நீ போ, இனிமேல் இங்கே வராத அப்படிங்கிறாங்க. ஏம்மா அப்படிலாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு போப்பா அப்படிங்கல. சரிம்மா நான் போகிறேன், ஆனால் இன்னொன்று என்னப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பார் திங்கிறதுக்கு இங்கே கடலை பருப்பு இருந்துச்சா எடுத்துகிட்டு வந்துட்டேன், நான் போகையில் தின்னுட்டே போவேன் அப்படின்னு சொன்ன கையோட ஐயோ அப்பா ஏப்பா இப்படி இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அப்பனை அனுப்பிட்டு வருது. அதையும் பழனி பார்க்குறாரு. உண்மையிலே அவங்க அப்பா என்ன ஒரு கிறுக்கனா என்னன்னு தெரியலங்கிற மாதிரி பார்க்குறாங்க. தங்கமயில பார்க்குறாங்க, என்னப்பா இப்படி உங்கள் அப்பா இருக்காரு, எங்கள் அப்பா சரியா இருந்தா எங்கள் அம்மா ஏன் இவ்வளோ கஷ்டப்பட போகுது சித்தப்பா அப்படிங்கிறாங்க. தங்கமயிலாவது இனிமேலாவது அந்த குடும்பத்துக்கு சம்பாரிச்சு உழைச்சி கொட்டி அந்த குடும்பத்தை நல்ல வழிக்கு கொண்டு வந்தா பார்க்க நல்லா தானங்க இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்க பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.